Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியல்ல நம்ம ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி கூட்டி வந்த வக்கீல் கிட்ட அந்த ஒரு விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னே வந்து பாத்தீங்கன்னா ரியா என்ன சொல்றாருன்னா, என்ன ஆனந்த், இது நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாய்ப்பு, நீங்க வந்துட்டு இப்போ ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கார்த்திக்கும் எனக்கும் ஒரு மாசம் சவால் நடந்துட்டு இருக்கு, ஸோ இது முடியாம நான் எதுலையும் சைன் பண்றதா இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ மழுப்பிட்டு ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சியை விட்டு பிரிய போறோம், நிரந்தரமா பிரியறோம்னு நினைச்சோன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவர் இப்படி சொல்லிட்டு போயிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தீபா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனந்த் சார் சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, அவருக்கு உங்க மேல இருக்கிற பாசம் இன்னும் அப்படியே தான் அக்கா இருந்துட்டு இருக்கு, அவரு திடீர்னு உங்களை விட்டு ஃபுல்லா பிரியணும் அப்படின்னா கண்டிப்பா அவர் அதை எதிர்பார்க்கவே இல்லை, அதான் அவர் இப்படியெல்லாம் மழுப்பிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணு, ஆனா அவர் இதுக்கப்புறம் சைன் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி போறாங்க. இங்க ரம்யா வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு எம்ப்ளாயி தெரியாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் பார்ட்டை கீழே போட்டு உடச்சுறாரு. அதனால டென்ஷனான ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு தொழிலாளியை அடிக்க கை வாங்கும்போது கார்த்தி உள்ள போந்து ரம்யாவோட கையை பிடிச்சு தடுத்து நிறுத்திடுறாரு. என்ன மேடம், தொழிலாளியை அடிக்கிறது நல்லதா, தொழிலாளியை அடிக்க கூடாது மேடம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி ரம்யாவை எதிர்த்தும் பேசுறாரு. ரம்யா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் ரம்யா அவமானப்பட்டுறாங்க. கார்த்தியும் தொழிலாளர்களுக்கு ஆதரவா பேசுறதுனால ரம்யா வேற வழியே இல்லாம அங்கிருந்து போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்தியை இதுக்கப்புறம் விட்டு வச்சோன்னா எல்லாருக்கும் நம்ம மேல இருக்கிற பயமும் அந்த மரியாதையும் போயிடும், அதனால உடனே வந்துட்டு அந்த கார்த்தியை இங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கார்த்தியும் வந்து பாத்தீங்கன்னா வராரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் கூட வேலை பாக்குற அவர் என்ன சொல்றாருன்னா, கார்த்தி உனக்கு வேலையை விட்டு தூக்க தான் கூப்பிடுறாங்க, போ போ உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்னு சொல்றாங்க. கார்த்தி வந்துட்டு அங்க நடந்ததெல்லாம் ரம்யாவுக்கு ரொம்ப அழகா ரம்யாவுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு லிமிட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ரம்யாவும் வந்துட்டு இவன் சொல்றதும் ஒரு வேளை கரெக்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, சரி சரி பொழைச்சுப்போ அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கார்த்தியை விட்டுறாங்க. கார்த்தியை வந்துட்டு ஹப்பாடா அந்த பொம்பளை கிட்ட இருந்து ஒவ்வொரு டைமும் தப்பிக்கிறது பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா மாத்திரையை சாப்பிடாம தூக்கி எறிகிறத மீனாட்சியும் நம்ம தீபாவும் பாத்துறாங்க. தீபா பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இவங்க எதுக்காக மாத்திரையை தூக்கி எறியன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவோட ரூம்ல போயிட்டு செக்கும் பண்றாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சோன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.